ஆண்டவரே, உம் செவியை திருப்பி என் விண்ணப்பத்திற்கு செவி சாய்த்தருளும். ஆண்டவரே, உம் செவியை திருப்பி என் விண்ணப்பத்திற்கு செவி சாய்த்தருளும். ஆண்டவரே, என் வழக்கின் நியாயத்தை கேட்டருளும். என் வேண்டுதலை உற்று கேளும். வஞ்சகமற்ற உதட்டினின்று எழும் என் மன்றாட்டுக்கு செவிசாய்த்தருளும். உம் முன்னிலையினின்று எனக்கு நீதி கிடைக்கட்டும். உம் கண்கள் நேரியன காணட்டும். என் உள்ளத்தை ஆய்ந்தறியும். இரவு நேரத்தில் என்னை சந்தித்திடும். என்னை புடமிட்டு பார்த்திடும். தீமை எதையும் என்னிடம் காணவிடமாட்டீர். என் வாய் பிழை செய்யக்கூடாதென உறுதி கொண்டேன். ஆண்டவரே, உம் செவியை திருப்பி என் விண்ணப்பத்திற்கு செவி சாய்த்தருளும். ஆண்டவரே, உம் செவியை திருப்பி என் விண்ணப்பத்திற்கு செவி சாய்த்தருளும். இறைவா, நான் உம்மை நோக்கி கூப்பிடுகின்றேன். ஏனெனில் நீர் எனக்கு பதிலளிப்பீர். என் பக்கமும் செவியை திருப்பியருளும். என் விண்ணப்பத்திற்கு செவி சாய்த்தருளும். உமது வியத்தகு பேரன்பை காண்பித்தருளும். உம்மிடம் அடைக்கலம் புகுவோரை அவர்களுடைய எதிரிகளிடமிருந்து உமது வலக்கரத்தால் விடுவிப்பவர் நீரே.
ஆண்டவரே, உம் செவியை திருப்பி என் விண்ணப்பத்திற்கு செவி சாய்த்தருளும். ஆண்டவரே, உம் செவியை திருப்பி என் விண்ணப்பத்திற்கு செவி சாய்த்தருளும்.
கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்வுக்கு இன்றைய தினம் உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றேன். ஆண்டவராக இயேசுவின் நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இன்றைய தினம் thirupadalgal 17 நாம் தியானிக்க இருக்கின்றோம். இந்த திருப்பாடல் தாவீதின் மன்றாட்டு, மாசற்றவனின் மன்றாட்டு என்ற தலைப்பிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. 15 வசனங்களை உள்ளடக்கிய இந்த திருப்பாடலை மூன்று நிலைகளிலே நாம் தியானிக்க இருக்கின்றோம். ஒன்று, நியாயத்தை விரும்புகிற அல்லது நியாயத்தை கேட்கிற தேவன் நம்முடைய தேவன், தாவீதினுடைய தூய்மையான ஒரு வாழ்வு. மூன்றாவதாக தாவீதின் தாகமுள்ள ஒரு இதயம். இரண்டாவது இறைவசனம் இவ்வாறு சொல்லுகிறது: உம் முன்னிலை நின்று எனக்கு நீதி கிடைக்கட்டும், உமது முன்னிலையிலிருந்து எனக்கு நீதி கிடைக்கட்டும். தாவீது அரசர் சொல்லுகிறார், நீதி உம்முடைய வாசலில் இருக்கிறது, உம்முடைய சமூகத்தில் இருக்கிறது, உமது முன்னிலையிலே இருக்கிறது, அந்த நீதி எனக்கு வேண்டும் என்று சொல்லுகிறார். காரணம், அவர் எதிரிகளுடைய பல சூழ்ச்சிகளுக்கு உள்ளான நேரத்தில் அவருடைய ஜீவனை வாங்க வேண்டும் என்று அவர்கள் துடிக்கிற பொழுது தாவீது நீதி கேட்டு ஆண்டவருடைய சந்நிதிக்கு வருகின்றார். அவர் சொல்லுகிறார், நீதி உம்முடைய முன்னிலையில இருக்கிறது ஆண்டவரே. ஒருபுறம் சவுல் அரசன், இன்னொரு புறம் மகன் அப்சலோம் இவருடைய உயிரை பறிக்க தேடுகிற பொழுது ஓடோடி வந்து ஒவ்வொரு முறையும் ஆண்டவருடைய சந்நிதியிலே ஜெபிக்கின்றார். இறை வார்த்தைகள் 11-12 வாசிக்கின்றோம். அவர்கள் என்னை பின்தொடர்கின்றனர், இதோ என்னை வளைத்து கொண்டனர், அவர்கள் என்னை தரையில் வீழ்த்துவதற்கு வைத்த கண் வாங்காது காத்திருக்கின்றனர், பீறி போட துடிக்கும் சிங்கத்திற்கு அவர்கள் ஒப்பானவர்கள். பாருங்கள் அன்புக்குரியவர்களே, அப்படிப்பட்ட ஒரு வாழ்வு. ராஜாவாக அவர் இருந்தாலும் ஆபத்து அவரை நெருக்கி கொண்டிருக்கிற பொழுது, எதிரிகள் அவரை பழிவாங்க துடிக்கிற பொழுது நீதி கேட்டு ஆண்டவரிடத்தில் வருகிறார். லூக்கா நற்செய்தி 18ஆம் அதிகாரத்தில் ஒரு நிகழ்ச்சியை நம் ஆண்டவர் சொல்லுகிறார். நகர் ஒன்றிலே ஒரு நடுவர் இருக்கிறார். அந்த நடுவர் கடவுளுக்கும் அஞ்சுவதில்லை, மனிதர்களையும் மதிப்பதில்லை. இப்படிப்பட்ட ஒரு மனிதரிடம் ஒரு கைம்பெண் சென்று நீதி கேட்கிறார். ஐயா, எனக்கு நீதி வழங்கும், என் எதிரியை தண்டித்து நீதி வழங்கும் என்று சொன்ன பொழுது அந்த நடுவர் காலம் தாழ்த்துகிறார். இந்த மகள் தொடர்ந்து அவரை தொந்தரவு செய்கிறார். அப்போது அந்த நடுவர் சொல்லுகிறார், இந்த கைம்பெண் எனக்கு தொல்லை கொடுத்து கொண்டே இருப்பதால் நான் நீதி வழங்குவேன், இல்லை என்றால் என் உயிரை அவர் வாங்கி கொண்டே இருப்பார். இதை சொல்லிவிட்டு நம் ஆண்டவர் இயேசு சொல்லுவார், நேர்மையற்ற நடுவரே இப்படி சொன்னார் என்றால் தாம் தேர்ந்து கொண்டவர்கள் அல்லும் பகலும் நம்மை நோக்கி கூக்குரலிடும் போது கடவுள் அவர்களுக்கு நீதி வழங்காமல் இருப்பாரோ? அவர்களுக்கு துணை செய்ய காலம் தாழ்த்துவாரா? விரைவில் அவர்களுக்கு நீதி வழங்குவார். ஆம் அன்புக்குரியவர்களே, நீதி கேட்டு நாம் பல இடங்களுக்கு செல்லலாம். இந்த பூமியிலே நீதி கிடைக்காமல் போகலாம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, தாவீதை போல அவருடைய சந்நிதியிலே நம்முடைய நியாயங்களை சொல்லி நம்முடைய வாழ்க்கையிலே கிடைக்க வேண்டிய நீதியை ஆண்டவரிடத்திலே தேடுவோம். மூன்றாவதாக, என் உள்ளத்தை ஆய்ந்து அறியும், இரவு நேரத்தில் என்னை சந்தித்திடும். இரவு நேரத்தில் என்னை சந்தித்திடும். பகலெல்லாம் உழைப்பு, இரவு படுக்கைக்கு செல்லுகிற பொழுது தேவனை நோக்கி வருகிறார் நம்முடைய தாவீது ராஜா. இரவு நேரத்தில் என்னை சந்தித்திடும், தீமை எதையும் என்னிடம் காண மாட்டீர். ஒரு மாசற்ற வாழ்க்கையை அவரிடத்திலே பார்க்கிறோம். தைரியமாக ஆண்டவரிடத்திலே வந்து அவரிடத்திலே நீதியை கேட்கிறார். ஒரு ஸ்திரத்தன்மையான ஒரு வாழ்க்கை. ஆண்டவருடைய வார்த்தையை விட்டு நான் வழி தவறி நான் செல்ல மாட்டேன். ஐந்தாவது வார்த்தை, என் நடத்தை உம் பாதைகளில் அமைந்துள்ளது, என் காலடிகள் உம் வழியில் நின்று பிறழவில்லை. அவ்வளவு உறுதியான ஒரு வாழ்க்கை, ஸ்திரத்தன்மையோடு கூடிய வாழ்க்கை, உறுதியோடு ஆண்டவருடைய வார்த்தையின்படி வாழ்ந்து மாசற்றவராய் இருந்ததினாலே நீதி கேட்டு அவரிடத்திலே வருகிறார். ஆம் அன்புக்குரியவர்களே, நாமும் தாவீதைப் போல மாசற்ற ஒரு வாழ்க்கை வாழுகிற பொழுது நீதி நியாயத்தை கொடுக்கிற தேவன் நமக்கு உரிய நேரத்திலே அதை கொடுப்பார். இரவு நேரத்தில் என்னை சந்தித்திடும். ஆத்ம பரிசோதனை செய்கிறார். நாள் முழுவதும் வாழ்ந்த வாழ்க்கையை எண்ணி பார்க்கிறார். நாங்கள் குருமடத்தில் படிக்கிற பொழுது கூட இரவு படுக்கைக்கு செல்லுகிற பொழுது அதற்கு முன்பாக எல்லாரும் ஒன்றிணைந்து குருக்கள், குருமட மாணவர்களெல்லாம் இணைந்து எங்களுடைய ஆத்மாவை பரிசோதனை செய்து பார்ப்போம். நாள் முழுவதும் நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கையை திரும்பி பார்த்து இறைவனிடத்தில் எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபித்து விட்டு தான் பிறகு படுக்கைக்கு செல்வோம். இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கடைசி வசனம் சொல்லுகிறது, 15வது வசனம், நேர்மையிலே நிலைத்திருந்து உமது முகம் காண்பேன், விழித்தெழும்போது உமது உருவம் கண்டு நிறைவு பெறுவேன். தாகமுள்ள தாவீதினுடைய இதயம், விழித்தெழும் பொழுது உமது உருவம் கண்டு நிறைவு பெறுவேன். அதிகாலையிலே எழுகிற பொழுது தேவனை தேடி போகிறார். இரவு படுக்கைக்கு செல்லுவதற்கு முன்பாக இறைவனுடைய சந்நிதியிலே நின்று தன்னுடைய ஆத்மாவை பரிசோதனை செய்து கொள்ளுகிறார். இதுதான் தாவீது ராஜாவினுடைய வாழ்வு. நாமும் கூட இன்றைய தினம் இந்த திருப்பாடல்களை தியானிக்கிற பொழுது, வாசிக்கிற பொழுது இறைவனிடத்திலே சொல்வோம், ஆண்டவரே, அதிகாலையிலே எழுந்து உம்முடைய திருவுருவம் கண்டு இதோ படுக்கைக்கு செல்லுகிற வரை நீதி நியாயத்தோடு நான் வாழ்ந்து உமது முன்னிலையிலே நின்று என்னுடைய நியாயத்தையும் எனக்கு தேவையான நீதியையும் நான் கேட்பேன், மாசற்ற ஒரு வாழ்க்கையை வாழ்வேன் என்று சொல்லி நாம் ஒப்பு கொடுத்து மன்றாடுவோம், ஜெபிப்போமாக.
எங்களை எந்நாளும் நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, இதோ இந்த காலை நேரத்திற்காக நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, நீதி நியாயம் உம்முடைய சமூகத்திலே உண்டு, அது எப்போதும் உண்டு. இதோ இந்த பூமியிலே பல நேரங்களில் எங்களுடைய வாழ்க்கையிலே இன்னல்களை நாங்கள் சந்திக்கிற பொழுது, மனிதர்களை சந்திக்கிற பொழுது சோர்ந்து போகிறோம். எங்களை திடப்படுத்துகிற ஆண்டவராயிருந்து வழிநடத்துவீராக. ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்து இரவு படுக்கைக்கு செல்லுகிற வரை உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கிறவர்களாக, உம்முடைய நீதி நியாயங்களை நாங்கள் அறிந்து கொண்டு அதன்படி வாழுகிறவர்களாக எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளை ஆசிர்வதிப்பீராக. நாள் முழுவதும் உம்முடைய அருட்கரம் எங்களை வழிநடத்துவதாக, உம்முடைய தெய்வீக பிரசன்னம் எங்களை எப்பொழுதும் காப்பதாக. இயேசுவின் இனிய நாமத்திலே வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.